Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பைபிள் வினா விடைகள் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் டேஷ். விடை கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஆகிலும் நான் உயிர்த்தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே டேஷ் போவேன் என்றார். விடை கலிலேயாவுக்கும். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் டேஷும் உண்டு. விடை நித்திய பேரின்பமும். கண்ணானது சரீரத்தின் டேஷ். விடை விளக்காயிருக்கிறது. என் துன்பத்தையும் என் வறுமையையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் டேஷ். விடை மன்னித்தருளும். இஸ்ரவேலர் எத்தனை வருஷம் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தார்? விடை 40. எதனுடைய நிந்தையை கர்த்தர் புரட்டி போட்டார்? விடை எகிப்து. எரிகோ பட்டணத்தில் சாபதிடானத்தை எடுத்துக்கொண்டவர்? விடை ஆகான். சூரியன் எங்கே தரித்து நின்றது? விடை எருசலேம். இஸ்ரவேலரை 40 வருஷம் வனாந்தரத்தில் நடந்து திரிய பண்ணினவர் யார்?
விடை கர்த்தர். எங்கே இருந்து ஒருவர் வெளியே போகவும் இல்லை, ஒருவர் உள்ளே வரவும் இல்லை? விடை எரிகோ. கர்த்தர் வானத்திலிருந்து எமோரியர்கள் மேல் எவைகளை வீழப்பண்ணினார்? விடை மழைக்கல் மழை. தெபொராள் எதன் கீழ் குடியிருந்தார்? விடை பேரீச்சை மரத்தின் கீழ். யோவாசின் குமாரன் பெயர் என்ன? விடை கதியோன். கதியோனின் குமாரர் எத்தனை பேர்? விடை 70 பேர். இஸ்ரவேலின் குமாரத்திகள் ஒவ்வொரு வருஷமும் எத்தனை நாள் யெப்தாவின் குமாரத்திக்காக புலம்புவார்கள்? விடை 4 நாட்கள். சிங்கத்தின் உடலிலிருந்து தேனை எடுத்து சாப்பிட்டவன் யார்? விடை சிம்சோன். சிம்சோன் சிநேகமாக இருந்த ஸ்திரீயின் பெயர் என்ன? விடை தெலீலாள். பூர்வ நதியாகி நதி எது? விடை கீசோன் நதி. யெப்தாவுக்கு மொத்தம் எத்தனை குமாரத்தி? விடை ஒரே ஒரு குமாரத்தி. யெப்தா இஸ்ரவேலை எத்தனை வருஷம் நியாயம் விசாரித்தார்?
விடை 6 வருஷம். இஸ்ரவேலுக்கு எவைகளை அருளும்படி தேவன் இயேசுவை உயர்த்தினார்? விடை மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு. எல்லோரும் ஒருமனப்பட்டு என்ன செய்தார்கள்? விடை ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். எபிரெயருக்கு விரோதமாக முறுமுறுத்தவர்கள் யார்? விடை கிரேக்கர். பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தவர் யார்? விடை ஸ்தேவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.